கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, நான்கு நிமிட நற்செய்திக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு சம்பவத்தை சொல்லி ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய மகள் சிறு குழந்தையாக இருந்தபோது, ஒரு இரண்டு வயது இருக்கும். அப்பொழுது நான் காலையிலே வீட்டில் உட்கார்ந்து செல்ஃப் சேவிங் செய்து கொண்டிருந்தேன். உடனே அதை பார்த்த என்னுடைய மகள், இரண்டாவது மகள் ஓடி வந்தாள். கொஞ்ச நேரம் என்னை உற்று கவனித்தாள். அதற்கு பின்பதாக அந்த சேவிங் பிளேடை வைத்துவிட்டு நான் முகங்கழுவ போன உடனே அந்த பிளேடை அவள் கையில் எடுத்தாள். உடனே, அம்மா இதெல்லாம் தொடக்கூடாதம்மா, இது உனக்கு தேவையில்லாதது என்று சொன்னேன். அவள் சொன்னா, அவளுடைய மழலை மொழியில், எனக்கு வேணும் டேடி, எனக்கு வேணும் டேடி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் இப்படி சேவ் பண்ணுவது போல் அதை வைத்து கன்னத்தில் வைத்து தேய்க்க போனாள். அதுக்குள்ளாக பிடித்து கொண்டேன். ஆனால் அழுதால், அடம் பிடித்தாள். ஆனால் கொடுக்கவே இல்லை. எனக்கன்பானவர்களே, ஏன் கொடுக்கலை என்பது இதை கேட்குற உங்களுக்கு தெரியும், சொல்லுகிற எனக்கும் தெரியும். அது அந்த குழந்தைக்கு தேவையில்லாதது. அதுவும் அது பெண் குழந்தை. அப்படியே பையனாக இருந்தால் கூட அதற்கென ஒரு வயது வரும் பொழுது, வாலிப வயது அடையும் பொழுது, அந்த நேரத்திலே அந்த பிளேடை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். அது அந்த பையனுக்கு ஷேவிங்காக தேவை என்பதற்காக அந்த பிளேடை அந்த டைமில் நம்ம கொடுப்போம். இதை போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவரிடத்திலே நாம் குழந்தைதான மனநிலையோடு கூட பல காரியங்களை அடம் பிடித்து கேட்கிறோம். மற்றவர்களை பயன்படுத்துவதை பார்த்து, மற்றவர்கள் வைத்திருக்கிற நன்மைகளை பார்த்து, எனக்கும் இது வேணும், நானும் அப்படி ஆகணும், நானும் இதை மாதிரி வாங்கணும் என்று சொல்லி நிறைய ஆசைப்பட்டு ஆண்டவரே எனக்கு அதை தாரும் தாரும் என்று அடம்பிடித்து கேட்கிறோம். சில வேளை உபவாசம் பண்ணி கேட்கிறோம், கண்ணீரோட ஜெபம் பண்ணி கேட்கிறோம். ஆண்டவர் அசைந்த பாடில்லை, அவர் கொடுப்பதே இல்லை. உடனே அதனாலே சில வேளை நாம் ஆதங்கப்பட்டு கொள்கிறோம், அல்லது அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறோம், ஆண்டவர் தரலையே தரலையேன்னு சொல்லி. ஆனால் எப்பொழுது அந்த அழுகை நிறுத்துவோம், அதுக்கு அடம்பிடிக்கிற நிறுத்துவோம் என்றால், இது நமக்கு தேவையில்லை, அதனால்தான் நம்முடைய அப்பா நமக்கு தரல என்று சொல்லி அந்த அறிவு, அந்த தெளிவு எப்பொழுது அந்த குழந்தைக்குள்ளே வருதோ அப்பொழுது, ஓ, நம்ம எவ்வளவு அறியாமையில் கேட்டிருக்கிறோம், என்ன இப்படி கேட்டிருந்திருக்கிறோம், அதனால தான் அப்பா தரல, நம்ம அப்பா நல்ல அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அதற்கு புரியக்கூடிய ஒரு தருணம் வருகிறது. அப்பொழுதுதான் அறிவு கிடைக்கிறது, தெளிவு கிடைக்கிறது. தேவையில்லாததை நம்ம இதை மாதிரி கேட்டால் அவன் தரமாட்டாங்க அப்பா. அதுபோல நம்முடைய பரம பிதாவும் தேவையில்லாத வேண்டா வேண்டாததெல்லாம் கேட்டா அவர் தரமாட்டார் என்கிற தெளிவு வரும்போது தான் ஆண்டவரிடத்துல எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது. அப்போ நம்ம பலதை கேட்டு அவர் ஏன் தரல, தரலைன்னா அதற்கு ஒரு நல்ல நோக்கம் இருக்கும். ஒன்று, அது நமக்கு தேவையில்லாததா இருக்கும். அது மாத்திரமல்ல, அல்லது நமக்கு அது கொடுப்பதற்கு இன்னும் நேரம் வரல, அந்த டைம் வரும்போது அதற்கேற்ற பக்குவம் நமக்குள்ளே வரும்போது அது தருவார் என்ற தெளிவு வந்துவிட்டால் ஆண்டவர் மேல் உள்ள முறுமுறுப்பு மாறிடும், ஆண்டவர் மேல் உள்ள கசப்பு மாறிடும், நம்ம ஜெபத்தில் உற்சாகம் வந்துடும். ஆண்டவரே, இப்படிப்பட்ட தெளிவை அறிவை எனக்கு தந்ததற்காய் நன்றி என்று சொல்லி ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்து விடுவோம். ஆகவேதான் வேதத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆறாவது அதிகாரத்தில் வசனம் எட்டாவது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன் பாருங்க. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமேன். ஓ, நீங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு இன்னது தேவை, இது தேவையில்லை, இந்த மகள் இந்த மகன் தேவையில்லாமல் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், தேவையில்லாமல் உபவாசம் பண்ணிட்டு இருக்கிறான், தேவையில்லாமல் அழுதுகிட்டு இருக்கிறான், ஆனால் நான் உங்களுக்கு தேவையானன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன்னு சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அப்போ உங்கள் ஜெபத்தில் இந்த தெளிவோடு, ஆண்டவரே நான் கேட்கிற அந்த காரியம் உம்முடைய சித்தமாக இருந்தால் தாரும், அது எனக்கு அது தேவையாக இருந்தால் மாத்திரம் தாரும், நான் கேட்கிறேங்கிறதுக்காக நீர் தரண்டா, உம்முடைய சித்தமாக இருந்தால் அது எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக இருந்தால் நீர் தர வேண்டும், மற்றபடி அது வேண்டாம் ஆண்டவரே என்று ஜெபிக்கிற ஜெபம் இருக்கு பாருங்க. அதான் பக்குவமான ஜெபம், அதான் மேன்மையான ஜெபம், தெளிவான ஜெபம். அந்த ஒரு வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நாங்கள் எதையெல்லாமோ கேட்டு தேவையில்லாமல் அடம்பிடிக்காதபடிக்கு உம்முடைய சித்தப்படி தெளிவாக அறிவோடு ஞானமாய் கேட்டு ஜெபிக்கிற அந்த அனுபவத்துக்குள்ள எங்களை கொண்டு வரோம் அப்பா. அதற்காக ஒப்பு கொடுக்கிறோம். அறியாமல் பல காரியங்களை கேட்டு தேவையில்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிற புலம்புகளை மாற்றி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.